அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் அந்தர்பல்டி அடித்த செந்தில் பாலாஜி, இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்து வெளியாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்குமே தெரியும், இந்த கரூர் வழக்கின் மூலமாக பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியுடைய கதை ஒட்டுமொத்தமாக ஸோ முடிய போகுது அப்படின்றத ஸோ அனைவருக்குமே தெரியும். வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் தான் இதில் வந்து குற்றவாளி என வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிரூபணமாயிருக்கு. அதேமாதிரி இந்த விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு வந்து மாற்றப்பட்டிலிருந்தே பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும் அதிர்ச்சியில் வந்து இருக்கார். எப்போ வந்து ஸோ கண்டறிவாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பயத்திலே வந்து இருந்திருந்த நிலையில் இப்போ அதிரடியாக செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து செய்தது ஒரு மிகப்பெரிய தவறு தான் அப்படின்றத அவரே ஒத்துக்கொண்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஸோ ஸோ மாட்டி விட்டு இருக்காரு. ஸோ இதன் அடிப்படையில் தான் திடீர்னு வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே தெரியும், இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து ஆறு கட்சியிலேருந்து மாறி மாறி செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து வந்திருக்காரு. ஸோ இதன் அடிப்படையில் அவருடைய நடவடிக்கை வந்து சரியில்லாத இருக்கக்கூடிய நிலையில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அவருக்கு வந்து இடமில்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ திமுகவுடைய தலைமையகம் முடிவு செய்து வருவதாக தகவல் வந்து வெளியாக இருக்குது. இந்த தகவலின் அடிப்படையில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து கிடைக்க இப்போ அதிரடியாக செந்தில் பாலாஜி அவர்களுடைய அந்தர்பல்ட்டி வந்து அடிச்சிருக்காரு. சொல்ல பார்த்தீங்கன்னா அதிரடியாக வந்து திமுகவுடைய அறிவாலயத்தையே மாட்ட மாட்டி கொடுக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இதை பற்றி இந்த வீடியோவில் ஸோ நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து ஸோ இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அனைவருக்குமே தெரியும், இந்த கரூர் வழக்கின் மூலமாக வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரூரில் வந்து அவர் கோட்டையாக வைத்திருந்த நிலையில் ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூலிப்படையை இறக்கி அங்கு நாற்பத்தி ஒரு உயிர் வந்து இழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தினது இல்லையா. விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்தில் வந்து ஈடுபட்ட போது அங்கு விஜய் அவர்கள் வந்து திமுக வந்து சாட்டி பேசியிருந்த நிலையில் திமுக தான் வந்து ஸோ தகுதியானவர்கள் அப்படின்ற மாதிரி பேசியிருந்த நிலையில் ஸோ இதன் அடிப்படையில் திமுக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரகசிய பிளான்கள் வந்து போட்டு இந்த பிளானின் அடிப்படையில் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இறக்கி இப்போ செந்தில் பாலாஜி ஸோ அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கு கூலிப்படை இறக்கி மக்களுடைய உயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒரு உயிர்கள் வந்து ஸோ அங்கு மர்ம நபர்களாலும் பார்த்திங்கன்னா அங்கு வந்து எடுத்தப்பட்ட சம்பவம், கலவரங்கள் வந்து செய்து இது மாதிரி சம்பவங்களை வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிசிடிவி காட்சியின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிக்கிருக்கு இந்த தகவலின் அடிப்படையிலும். அதே மாதிரி ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சொத்து குவிப்பு வழக்கின் மூலமாக வந்து வசமாக சிக்கியிருக்காரு. இந்த சொத்து குவிப்பு வழக்கின் அடிப்படையிலும் இப்போ செந்தில் பாலாஜி அவருடைய கதை ஒட்டுமொத்தமாக ஸோ முடிய போகுது. சில செந்தில் பாலாஜியுடைய கதை வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே வந்து ஸோ அவர் வந்து போட்டியிடுவாரா அப்படின்றத ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே வந்து இருக்குது. ஸோ அந்த சம்பவத்தின் அடிப்படையில் திமுகவுடைய தலைமையகத்துக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்து ஸோ வந்திருக்கு. இருந்தாலுமே ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது மாதிரி செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.